கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல்வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே அடியேன் பேசக்கூடிய செய்தி ஆதியாகமம் புத்தகம் 24ஆம் அதிகாரத்தினுடைய சாராம்சம். இந்த சம்பவத்தை, இங்கே இருக்கிற சம்பவத்தை குறித்து வேத வல்லுநர் சொல்லும் பொழுது, ஆபிரகாமை பிதாவாகி தேவனுக்கு ஒப்பிட்டும், ஈசாக்கை குமாரனாக கிறிஸ்துக்கு ஒப்பிட்டும், எலியேசர் பரிசுத்த ஆவியாக தேவனுக்கு ஒப்பிட்டும் சொல்லுவார்கள். ஆம், அதே போலவே ஆபிரகாம் சொல் கேட்டு இந்த எலியேசர் புறப்பட்டு ஆபிரகாம் சொந்த ஊரான மெசொப்பொத்தேமியாவுக்கு ஈசாக்குக்கு பெண் கொள்ள செல்கிறார். பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தை குறித்து வாசிக்கிற வேளையிலே எலியேசர் என்கிற பரிசுத்த ஆவியானவர் இந்த கடைசி காலங்களிலே நம்முடைய பூமியிலே, இந்த பூலோகத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கு, மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துக்கு மணவாட்டிய சபையை சுத்திகரித்து சரிப்படுத்தி மத்திய ஆகாயத்தை சேர்க்கவே பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அதே சூழ்நிலையிலே இங்கு நாம் வாசிக்கிறோம் 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன், இந்த ஊராருடைய பெண்கள் இங்கே தண்ணீர் எடுக்க வருவார்களே, அப்படி வருகிற பெண், முதலில் வருகிற பெண்ணே என் எஜமானுடைய மகனுக்கு மணவாட்டியாக நீ நியமித்திருக்கிறீர் என்பதை நான் அறிந்து கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு ஜெபம் செய்கிறார். எப்படி செய்கிறார் என்றால், 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், தன் ஒட்டகங்களை மடக்கி, அவர் ஏறக்குறைய 10 ஒட்டகங்களிலே விலையுயர்ந்த பொன் வெள்ளி ஆபரணங்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். அப்படி என்றால் இங்கே இவர் என்ன ஜெபிக்கிறார் என்றால், தன் ஒட்டகங்களை மடக்கி என்கிற வேளையிலே ஆங்கிலத்தில் போடப்பட்டிருக்குது, "He kneel down his camels" என்று போடப்பட்டிருக்குது. தன் ஒட்டகங்களையே முழங்கால் படியிட செய்து அவர் இப்படியா ஜெபித்தாராம். இங்கு வருகிற பெண் என்னுடைய எஜமானுக்கு மணவாட்டியை வைத்திருக்கிறேன், நான் அறிந்து கொள்கிறேன் என்று. அதே போல 16ஆம் வசனத்தில் வாசிக்கிற வேளையிலே என் பிரியமானவர்களே, அங்கே புருஷனை அறியாத கன்னிகையும் மிகவும் அழகான ரூபவதியுமான ரெபெக்காள் அங்கே தண்ணீர் மொள்ள வருகிறார். இப்போது இவர் தண்ணீர் மொண்டு மேலே வருகிற ரெபெக்காளை பார்த்து, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுக்க முடியுமான்னு கேட்கிறார். அவள் தண்ணீர் கொடுத்து விட்டு, நீரும் குடியும் ஆண்டவனே, உங்கள் ஒட்டகங்களுக்கும் கூட நான் தண்ணீரை வார்ப்பேன் என்று சொல்கிறார். அதாவது 10 ஒட்டகங்கள் என்கிற சூழ்நிலையில் ஒரு ஒட்டகம் ஐந்து குடத்தை குடித்தாலும் கூட ஏராளமாய் குடிக்கும். ஐந்து ஒட்டகமாக இருந்த, ஐந்து குடமாய் இருந்தாலும் கூட இந்த 10 ஒட்டகங்களுக்கு எத்தனை குடம் கொடுத்திருப்பார் யோசித்து பாருங்களேன். இப்படியாய் கர்த்தர் அந்நிடத்தை இது எலியேசருடைய ஜெபத்தை கேட்டு தன் ஒட்டகங்களையும் மடக்கி என்று வாசிக்கிற வேளையில் தன் ஒட்டகங்களையும் முழங்காற்படியிட்டு அவர் ஜெபித்தார் என்று வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. ஆம், ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது பிரியமானவர்களே. நாம் ஜெபிப்பதன் மூலமாக இந்த உலகத்தையும் அசைக்க முடியும். நம்முடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டு நமக்கு நல்வழிப்படுத்தி நமக்கு ஆசீர்வதிக்க முடியும். அதனால் இந்த கேட்டுக்கொண்டு என் பிரியமான மக்களே, நம்ம வாழ்க்கையில் ஜெபம் இல்லை என்றால் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அதனால் ஜெபிக்க ஆரம்பியுங்கள், ஜெபிக்க முற்படுங்கள், ஜெபத்திலே கர்த்தரை தொழுது கொள்ள யோசியுங்கள். கர்த்தர் தானே இந்த நாள் செய்தியை ஆசீர்வதித்து நம்மை காக்க கடவாராக. ஆமென்.